Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் சேப்பங்கிழங்கு பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். சேப்பங்கிழங்கை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் செல்வ வளம் மற்றும் சொத்துக்கள் பற்றியும் உங்கள் குடும்பத்தினருடன் நல்ல பாச பிணைப்புடன் இருப்பீர்கள், உங்கள் சிரமங்கள் குறைந்து நிம்மதியாக வாழ்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் திருமணமான பெண்ணாக இருந்து சேப்பங்கிழங்கை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கை துணையுடன் மிகுந்த அன்பு பாசம் வைத்திருப்பீர்கள். பிறர் உங்களை பிரிக்க நினைத்தாலும் நீங்கள் ஒற்றுமையுடன் இருப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் உண்மையில் ஏழ்மை நிலையில் இருந்து சேப்பங்கிழங்கை கனவில் கண்டால் உங்கள் வீட்டில் உணவு பற்றாக்குறை நீங்கி நல்ல உணவுகளை உண்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. நீங்கள் ஆணாக இருந்து சேப்பங்கிழங்கை கனவில் கண்டால் உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் எளிதாக இனி முன்னேற்றம் காண்பீர்கள். உடற்பயிற்சியை மேற்கொண்டால் நல்ல கட்டுமஸ்தான உடல் அழகை பெறுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் உண்மையில் பிரச்சனைகளால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்து சேப்பங்கிழங்கை கனவில் கண்டால் உங்கள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. நீங்கள் இளம் பெண்ணாக இருந்து சேப்பங்கிழங்கை கனவில் கண்டால் நீங்கள் எதிர்காலத்தில் நல்ல வசதியான குடும்ப வாழ்வை பெறுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. நீங்கள் சேப்பங்கிழங்கை உண்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் மூலம் உங்களுக்குள்ள தற்போதைய பண பிரச்சனை தீரவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. நீங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்து சேப்பங்கிழங்கை சாப்பிடுவது போல் கனவில் கண்டால் நீங்கள் விரைவாக குணமடைந்து ஆரோக்கியமாக வாழவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.